ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா siragadigaasai சீரியலில் என்ன நடக்க போகுது பார்க்க போகிறோம். siragadigaasai சீரியலில் மனோஜுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதனால் கண்ணுக்குள்ளே வந்து கண்ணாடி உடஞ்சி குத்திடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கண்ணுகளை வந்து கட்டு போட்டிருக்காங்க. கட்டு போட்டு பிரித்து அதுக்கப்புறம் தான் வந்து எதுவும் சொல்ல முடியும், இப்போ எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி சொல்லிட்டு இப்போ வந்து எல்லோரும் அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண தெரியல. அதே சமயம் அவர் ஓடும்போது என்னாச்சு, நிறைய பேரை கீழே தள்ளி விட்டுட்டு போயிட்டாரு. அதனால் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கேட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் முத்து ஒரு 5000 ரூபா கொடுத்து வந்து அனுப்பிட்டாரு. என்னதான் அண்ணன் கூட சண்டை போட்டாலும் ஒரு வார்த்தை உடனே பணத்தை எடுத்து கையில் கொண்டு கொடுத்துட்றாரு. பணத்தை வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் உள்ளே போய் பார்க்கலாம் சொல்கிறாங்க. உள்ளே போய் பார்க்க வராங்க. உடனே எனக்கு கண்ணு தெரியாதம்மா, எனக்கு கண்ணில் இப்படி ஆயிடுச்சே சொல்லி கதறி அழுறாங்க. ரோகிணியை கட்டுப்பிடிச்சி எல்லாரையும் கட்டுப்பிடிச்சி அழுறாங்க. அம்மா அம்மான்ட்டு என்ன குரல் மட்டும்தாம்மா கேட்குதுன்னு அழுறா. கவலைப்படாத, எல்லாமே வந்து சரியாயிரும், உனக்கு சீக்கிரமாகவே சரியாயிரும். அம்மா நீ எதுக்காக ஓடுன என்ன அப்படின்னு அந்த விஷயம் வந்து யாருக்குமே வந்து தெரியல. அப்போ வந்து போலீஸ்லாம் வராங்க. அவர்கிட்ட வந்து நாங்கள் விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க. உடனே நேராக உள்ளே வந்து கேட்குறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, 30 லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு ஒருத்தன் வந்து ஓடினான்னு, அந்த கதிர் வந்து ஓடினா இந்த மாதிரி நான் பின்னாலே துரத்திட்டேன், எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்போ அதுக்கு தான் நீங்கள் பின்னாலே ஓடினீங்களா கேட்குறாங்க. ஆமாம், அவர் துரத்திட்டு தான் நான் ஓடினேன். அப்போ நீ கார் வச்சுருக்கல, கார்லேயே போயிருக்கலாமே அப்படின்னு சொல்கிறா. திடீர்னு அவனை பார்த்தோன்னே எனக்கு வந்து தோணலை. அப்போ தான் அப்படி ஒவ்வொருத்தராக கீழே விழுந்தாங்க. உடனே கேட்குறாரு. உடனே போலீஸ்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ஒவ்வொருத்தராக இருந்தாங்க, எல்லோரும் பணம் கேட்டாங்க, இப்போ தான் வந்து கேட்டாங்க, எல்லாருக்கும் நான் கொடுத்துட்டேன் சார் சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அந்த இதில் வந்து சிசிடிவி கேமரா இருக்குது, அதை வச்சு அவன் எங்கே போகிறான் எந்த காரில் போகிறான்னு சொல்லி நம்பரை பார்த்துடலாம், நம்பரை பார்த்தோன்னா சீக்கிரமாகவே அவனை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் மட்டும் இருங்க, அப்படி கூட்டமாக இருக்காதிங்க அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். உடனே எல்லாரும் வந்து போயிடுறாங்க. ரோகிணி மட்டும் பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கா. ரோகிணி கையை பிடிச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன், எனக்கு இப்படி கண்ணு தெரியாமல் போயிருமா? அது அப்படிலாம் ஒன்றும் போகாது, உனக்கு கண்டிப்பாக கண்ணு தெரியும், நீ ஏன் எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்காத, கண்டிப்பாக உனக்கு கண்ணு தெரியுதான் போது, நீ சந்தோஷமாக இருக்க தான் போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து சொல்கிறா. உடனே சரி ரோகிணி, நீ சொன்னால் அது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இப்போ வந்து ரோகிணியை வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் ஆக்க வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி விஷயம் நாளைக்கு தெரிஞ்சால் கூட மனோஜால் எந்த ஸ்டெப்பும் எடுக்க முடியாது. ஏன்னா கண்ணு தெரில அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழி கிடையாது. அந்த மாதிரி வந்து ஒரு நிலைமைக்கு வந்து கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பில் கட்டணும் அப்படி சொல்லி முத்துட்டு வந்து பில்லை கொடுத்துட்டு போகிறாங்க. உடனே முத்து வந்து பார்க்குறா, 25,000 ரூபா போட்டிருக்கா. ஐயோ 25,000 ரூபாய்க்கு நான் எங்கே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவள் அப்பா என்ன ஆச்சுங்களா, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தானே எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லி சேகரிக்கிறாரு. மீனா நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்குறேன்னு சொல்லி அவங்களும் வந்து கேட்குறாங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸில் கேட்டு கடைசி 25,000 ரூபா அவங்களே வந்து பணத்தை வந்து கட்டிடுறாங்க. என்னதான் முத்து வந்து சண்டை போட்டாலும் ஒரு ஆபத்து அப்படின்னு வந்திருக்கும் வந்து சொன்னால் தானே அந்த பணத்தை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தானே வந்து கட்டிடுறாரு. யார்கிட்டயும் வந்து எதுவுமே அவர் கேட்கல. என்னதான் பிரச்சனை அப்படி வந்துச்சுன்னா வந்து முத்து வந்து சண்டை போட்டாலும் ரொம்ப பாசமாக இருக்கார். சரி சொல்லி பணத்தெல்லாம் வந்து கட்டிடுறாரு. இந்த நேரத்தில் அவன் ஏற்கனவே வருத்தத்தில் இருக்கான், அவன்கிட்ட பணத்தை கேட்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாரு. பெரிய ஷோரூம் வச்சுருக்கா, நிறைய பணம் இருக்குது, ஆனால் கேட்கல. வந்து ரோகிணி வந்து ரொம்ப பாசமாக இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் ஹீரோ ஹீரோயின் அப்படின்னா மனோஜ் ரோஹிணி தான் வந்து காட்டுறாங்க. முத்து வந்து வேலைக்காரன் மாதிரியும் மீனா வந்து வேலைக்காரி மாதிரி இருக்காங்க. எல்லாரும் அதான் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. உண்மையிலேயே வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு எல்லாரும் பாடாப்படுத்திக்கிட்டு மீனா தான் வேலைக்காரியாக இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஓவர் பாசம், ஓவர் அன்பு தான் அப்படின்னு சொல்லலாம். ஓவராக ஒருத்தர்கிட்ட நம்ம போனால் எல்லாரும் நம்மளை வேலைக்காரன் மாதிரி தான் பண்ணாங்க. நம்மளோட நிலை அறிஞ்சு கரெக்டாக வந்து சரியாக வந்து நம்மளுடைய மதிப்பை வந்து நம்ம சரியாக இருந்தால் தான் எல்லாரும் ஐயோ பாவம்னு சொல்லி ரெண்டு பேரும் இருக்கிறனால தான் ரெண்டு பேரும் யாரும் மதிக்கலை. என்றைக்குமே நம்மளோட நிலையை வந்து நம்ம உணரணும். நமக்கு வந்து ஒரு நல்ல இது இருக்குதுன்னு சொல்லி உணர்ந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து அடுத்தவங்க வந்து மதிப்பு கொடுப்பாங்க. அப்படி இருந்துச்சுன்னா முத்து மீனா ரெண்டு பேரும் எல்லாரையும் தாங்கி தாங்கி பிடிச்சிக்கிட்டு உதவி செய்யறனால தான் ரெண்டு பேரும் எல்லாரும் அவங்கள கேவலமாக பார்க்குறாங்க, கேவலமாக நினைக்கிறாங்க. அதனாலே வந்து பார்த்தா ரசிகர்கள் எல்லாருமே திட்டி தீர்க்கிறாங்க. இது வந்து உண்மை நிலையிலும் அப்படி தான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.